வணக்கம், இது நம்ம RG Family Kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஆடி மாத ஸ்பெஷல் தேங்காய் பால் பாயசம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தேங்காய் பால் பாயசம் செய்கிறது ரொம்ப ஈஸி. இதோட டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவு பச்சரிசி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இது ரெண்டுத்தையுமே நல்லா வறுத்துக்கலாங்க. எண்ணெய் எதுவுமே சேர்க்காம இந்த பாசிப்பருப்போட நிறம் மாறி வர அளவுக்கு நல்லா நம்ம இதை வறுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆடி மாதம் ஸ்பெஷல் தேங்காய் பால் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து அரிசி பருப்பு இது ரெண்டையும் ஆயில் எதுவுமே சேர்க்காம ட்ரையாக வறுத்து இது கூட தேங்காய் சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லாவே வறுபட்டுருச்சு. இப்போ இது வந்து நல்லா ஆறட்டும். அதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த அரிசியும் பாசிப்பருப்பும் நல்லாவே ஆறிடுச்சு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் வந்து சேர்த்துக்கலாம். அரை மூடி தேங்காய் துருவலை அப்படியே ஃபுல்லாக துருவியிருக்கேன். ஒரு 5 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இது வந்து அடிஷ்னல் தான். இது சேர்த்தா கொஞ்சம் பாயசம் வந்து நல்லா டேஸ்டியாக இருக்கும். கொஞ்சம் பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேன். ஒரு 5 பாதாம் 5 பிஸ்தா வந்து சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நைஸ் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கும்போது தண்ணி சேர்க்காமல் அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா ஸ்மூத்தாகவே தேங்காய் பால் வந்து அரைச்சாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம நீங்கள் எந்த பாத்திரத்தில் பாயசம் பண்ண போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். பாயசம் பண்ண போகிற பாத்திரத்தில் இதை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதை மிக்ஸி ஜாரை கழுவி அதையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த அளவு நல்லா தண்ணி மாதிரி இருக்கணும். இது இப்போ வந்து நல்லா கொஞ்சம் சுண்டி வரும், நல்லா திரண்டு வரும். அதுக்கப்புறமா நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்குறீங்க அப்படின்னாலும் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்குறீங்க அப்படின்னா பாகு காய்ச்சி அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் நாட்டு சர்க்கரை தான் சேர்க்க போகிறேன். இதை திரண்டு வரும்போது நான் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்குவேன்.
பாருங்கள், நல்லா கெட்டி ஆயிடுச்சு. அடி பிடிக்கும், அப்பப்போ வந்து நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், இந்தளவு நல்லா கெட்டி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்துட்டு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு அரை கப் அளவு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன்.
அடுப்பை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நாட்டு சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நீங்கள் வந்துட்டு நாட்டு சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் சேர்க்கணும் அப்படின்னா பாகு காய்ச்சி கம்பி பதம்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. வெல்லம் கரைஞ்சால் போதும். ஒரு கப் வெல்லம் எடுத்திங்க அப்படின்னா அரை கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜில் அப்படியே ஃபில்டர் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். சால்ட்டு சேர்க்கும் போது நம்ம சேர்த்த ஸ்வீட்னஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க. பிறகு நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. பால் சேர்த்துட்டு இது ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதை ஆஃப் பண்ணிக்கலாம்.
ஒரு பேனில் நெய் சேர்த்துட்டு முந்திரி திராட்சையை வந்து நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பால் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சை சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் பாயசம் வந்து பண்ணுறது ரொம்ப ஈஸி. அதே சமயம் டேஸ்ட்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இந்த ஆடி மாதத்தில் அம்மனுக்கு படைக்கிறதுக்கு ஒரு சுவையான ரெசிபிங்க இந்த தேங்காய் பால் பாயசம். கண்டிப்பாக இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். அவ்வளோதாங்க, சும்மா சூப்பரான அட்டகாசமான தேங்காய் பால் பாயாசம் ரெடி. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் பாயாசத்தை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு நம்ம RG family kitchen like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.